நண்பர்களே, இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம நம்ம Thulam today rasi palan channel மூலமா துலாம் ராசிக்கான ராசி பலன்களை மட்டுமே இங்கே பிரத்யேகமாக கண்டு வருகிறோம். மற்ற ராசிக்கான ராசி பலன்கள் உங்களுக்கு வேண்டும் என்றால் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்க. நண்பர்களே, வீடியோக்கு இடையில நமது துலாம் ராசிக்கான முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல போறேன். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுசா நம்ம வீடியோவை பாருங்க. இன்றைய தினம் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம், ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி பதினோரு நிமிடம். நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் மாலை மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். சந்திராஷ்டமம் திருவாதிரை மற்றும் புனர்பூசம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, துலாமில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், மகரத்தில் சனி குரு மற்றும் சந்திரன். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன ராசி பலன் உள்ளது என்பதை பார்ப்பதற்கு முன்னால் நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன் செவ்வாய் புதன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது பகவான் உள்ளார். ராசிக்கு நான்காம் இடத்தில் இன்று சனி பகவானுடன் குரு மற்றும் சந்திரன் இணைந்து காணப்படுகிறார்கள். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது நீங்கி ஒரு நிம்மதி, மன நிம்மதி ஏற்படக்கூடிய ஒரு அமைதியான நாளாக மாற்றிக்கொள்வீர்கள். கால்நடைகளை வைத்து வியாபாரம் செய்பவர்களுக்கும் கால்நடைகளை வளர்ப்பவர்களுக்கும் இன்றைய தினம் கால்நடைகள் மூலமாக நல்ல ஒரு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. எனவே கால்நடைகள் சார்ந்த தொழில் புரிபவர்களுக்கு இப்பொழுது லாபகரமான ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை சிறப்பாக பயன்படுத்தி கொண்டால் நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலைகளை பெற முடியும். மேலும் இன்றைய தினம் மாணவர்களுக்கும் சிறப்பான ஒரு சூழல் அமைகிறது. மாணவர்கள் கல்வி கற்க ஏதுவான நல்ல ஒரு சூழல் அமையப்பெறுவதால் அதை மாணவர்கள் சிறப்பாக பயன்படுத்தி கொண்டு நல்ல முறையில் பயில நல்ல ஒரு வாய்ப்பு இப்பொழுது தென்படுகிறது. இது தவிர உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவாறு சில மாற்றங்களை நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் நீங்கள் அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு ஆதரவுகள் கிடைக்கும். குறிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான சூழ்நிலைகள் உங்களது தாய்மாமன் வழியில் உங்களுக்கு அமையப்பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் மிகவும் ஒரு நல்ல சிந்தனைகள், புதிய சிந்தனைகள் ஏற்பட்டு வியாபாரத்தை சிறப்பானது ஒரு நல்ல வழிமுறைக்கு உயர்ந்த ஒரு நிலையை நோக்கி உங்களது வியாபாரத்தை எடுத்துச் செல்ல இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். மனதில் புதிய சிந்தனைகள் மற்றும் சிறந்த சிந்தனைகள் இன்றைய தினம் உருவாகக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதிகள் மேலும் அதிகரிக்கும். விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். எனவே அதனை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. பயணங்கள் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளலாம். பயணங்கள் இன்றைய தினம் நீங்கள் திட்டமிட்டபடி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து தரும் என்பதால் பயணங்களை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். மேலும் இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு கொடுத்து உங்களை மேலும் மகிழ்விப்பார்கள். உங்களுடைய அண்டை வீட்டினர் இன்றைய தினம் உங்களது கடன் கேட்டு உங்களை சில நச்சரிக்க வாய்ப்புகள் உண்டு. கடன் வழங்குவதற்கு முன்பாக நம்பகத்தன்மையை நீங்கள் சரிபார்த்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் கடன் கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லையெனில் பணம் இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் நீங்கள் நம்பிக்கையானவர்களுக்கு மற்றும் கடன் கொடுப்பது உங்களுக்கு மிகவும் நல்ல நன்மையை தரும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் நல்ல உணர்வை உறவை வளர்த்து கொள்ள நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு கலந்துரையாடல் மற்றும் மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஒரு இணக்கமான உரையாடலை மேற்கொண்டு நீங்கள் கலந்து ஆலோசித்து எந்த ஒரு முடிவும் எடுப்பது உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் உள்ள உறவை மேம்படுத்துவதற்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். எனவே மறக்காமல் நமது துலாம் ராசி அன்பர்கள் கட்டாயமாக இதை மேற்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஆலோசித்து எந்த ஒரு முடிவையும் எடுங்கள். அவர்களுடன் கலந்து பேசி அவர்களை நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இதனால் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல ஒத்துழைப்பு கிடைத்து உங்களது உறவை மேம்படுத்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை தவிர உங்களது மனதை வென்ற காதலர் அல்லது அன்புக்குரியவர் இல்லாமல் உங்களுக்கு நேரத்தை கடத்துவது மிகவும் கஷ்டமான தினமாக இன்றைய தினம் அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் நீங்கள் உங்களது மனதிற்கு பிடித்தவரை மிஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களுக்கு சிறிது மன சங்கடங்கள் இருக்க வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய் நல்ல வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய நாளாக அமையப்பெறுவதால் அதை நீங்கள் பாசிட்டிவான எண்ணங்களுடன் நல்ல ஒரு முயற்சிகளை மேற்கொண்டால் கண்டிப்பாக உங்களுக்கு விரும்பிய வேலைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது இன்டர்வியூவில் நல்ல ஒரு கட்டுப்பாடாக இருந்து உங்களது திறமைகளை நீங்கள் வெளிக்கொணர்ந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நினைத்த நல்ல வேலையை நீங்கள் கண்டிப்பாக அடைய முடியும். எனவே இளைஞர்கள் இன்றைய தினம் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்து உங்களது இன்டர்வியூவை அட்டென்ட் செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல வேலைவாய்ப்புகள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் மேலும் உங்களது அனைத்து வேலைகளையும் நீங்கள் நேர மேலாண்மையை மேற்கொண்டு சரியான நேரத்தில் முடிக்க முயற்சி செய்யுங்கள். இது உங்களுக்கு மேலும் ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான வாழ்க்கைக்கு மிகவும் நல்ல ஒரு உந்து சக்தியாக கிடை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே நேர மேலாண்மையுடன் உங்களது காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது வீட்டில் உங்களுக்கு விருப்பமானவர்கள் உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எனவே இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் கலந்து பேசி அவர்களது தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய முயற்சி செய்யுங்கள். அவர்களது தேவையை நீங்கள் நிராகரித்தால் அவர்கள் கோபப்பட வாய்ப்புகள் உண்டு.
எனவே இன்றைய தினம் உங்களது வீட்டில் உள்ள உறுப்பினர்களின் தேவைகளை நீங்கள் அறிந்து அதை நிறைவேற்றுவதில் அதிக கவனமாக இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் ஒரு நல்ல நாளாக அமையப் பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களது பொருளாதார முன்னேற்றத்திற்காக நீங்கள் எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் அது சிறப்பான வெற்றிகளை தந்து பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது தென்படுகிறது. உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் மூலமாக உங்களுக்கு புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். அந்த அறிமுகமான நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு பழக்க வழக்கங்கள் விரிவடையக்கூடிய ஒரு புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்பொழுது உண்டு. மேலும் இதுவரை உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்பொழுது உங்களுடன் நட்பு பாராட்ட விரும்புவார்கள். இதனால் உங்களது நண்பர்கள் வட்டாரம் மேலும் விரிவடைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. குறிப்பாக உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருந்து நீங்கள் தொந்தரவு நினைத்தவர்கள் கூட இன்றைய தினம் விரும்பி வந்து உங்களுடன் நட்பு பாராட்டி உங்களுடன் நண்பர்களாக இணைந்து கொள்வதால் இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன் நமது Thulam Today rasi palan சேனலை நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கால்நடைகள் மூலமாக நல்ல ஒரு வருமானங்கள் கிடைக்கும். மேலும் கால்நடை சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்பானதாக மாறும். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சி உங்களது தொழிலில் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலை அமையப்பெறுவதால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் இன்றைய தினம் வீட்டில் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவாறு சில மாற்றங்களை செய்து நீங்கள் உங்களுக்கு தேவையானபடி உங்களது மாற்றங்களை வீட்டில் ஏற்படுத்திக் கொண்டு உங்களுக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது தவிர உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குறிப்பாக தாய்மாமன் வழியில் நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலைகள் இன்றைய தினம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு வியாபாரம் சம்பந்தமான சிந்தனைகள் இன்று அதிகரித்து உங்களுக்கு வியாபாரத்தில் புதிய ஐடியாஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். அல்லது வியாபாரம் சம்பந்தமான முக்கியமான சில வழிகாட்டுதல் நீங்கள் கிடைக்கப் பெறுவதால் அதை வைத்துக் கொண்டு நீங்கள் வியாபாரத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்வீர்கள். இன்றைய தினம் உங்களது திறமைகளை வெளிப்படுத்த விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டால் நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் பயணங்கள் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு சூழ்நிலைகள், சாதகமான சூழ்நிலைகள் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ப்ளூ. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால லைக் பண்ணிக்கோங்க. நீங்க புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பது பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் நம்ம ராசி பலனை தெரிஞ்சுக்கட்டும். மீண்டும் நாளைய காலை நாளைய ராசி பலன்களுடன் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.